கோட்டாறு சவேரியார் கோயில் பரதர் தெரு தெற்கூரை சார்ந்தவங்க. எங்க ஊர்ல 3 வருஷத்துக்கு ஒரு முறை வழக்கமா ஒரு தேர்தல் நடத்தி ஒரு நிர்வாகத்தை தேர்ந்தெடுத்து அதன்படி நாங்க ஊரை நடத்தி போயிட்டு இருக்கிறோம். ஆனா இப்ப கடந்த ஒரு 3 வருஷமாகவும் சரி இந்த வருஷமும் சரி ஒரு அராஜக முறையோட சில ரவுடி கும்பல்கள் உள்ள புகுந்து ஒரு ஜனநாயக முறைப்படியான தேர்தலை நடத்துறதுக்கு சம்மதம் இல்லாம அவங்க ஜனநாயக முறைப்படியான தேர்தல் நடத்த விருப்பப்படாம ஒரு கட்ட பஞ்சாயத்து முறையிலேயே தேர்தல் நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்து நிர்வாகத்தை நடத்திட்டு இருக்காங்க. இந்த முறை அது பெரிய அளவிலான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதற்கு முன்னர் இது போல நடந்ததுனால அதை தவிர்க்கும் பொருட்டு எங்க ஊர் மக்களாகிய நாங்கள் ஒன்று திரண்டு இன்று பெரும்பான்மையான மெஜாரிட்டியோட நாங்க இந்த ஊர் பொதுக்குழு கூட்டத்துல கலந்துக்கிட்டோம். அந்த நேரத்துல இந்த முன்னாள் நிர்வாகிகளான ராஜன் என்பவர், அவர் வந்து ஏற்கனவே அவர் மீது அவர் நம்ம நாகர்கோவில் நகரத்தோட திமுக இணை செயலாளராக இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு தேர்தல் நடத்தணும் அப்படின்னு ஒட்டுமொத்த மக்கள் வந்து கேட்கும்போது, ஒரு ஜனநாயக முறைப்படியான தேர்தல் நடத்தணும்னு கேட்கும்போது அவர் அதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன், நான் கை தூக்கி தான் ஆள் எடுப்பேன் அப்படின்னு ஒரு பழைய முறையை தான் ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னு அவரோட ஆதரவாளர்கள் அப்படிங்கிற பேர்ல வெளியே இருந்தும் நமது ஊர் உறுப்பினர்கள் இல்லாத நபர்களை உள்ள கொண்டு வந்து ஒரு அராஜக போக்கோட கை தூக்கி இன்றைய தினம் வந்து ஒரு நிர்வாகத்தை தேர்ந்தெடுத்ததாக அறிவிச்சு இன்னைக்கு ஒரு எங்கள் கோட்டார் ஊரில் ஒரு பழமையான ஒரு மாண்பை வந்து அவர் சிதைச்சிருக்கிறாரு. இந்த முறையை நாங்க ஊர் மக்களாகிய நாங்க எல்லாருமே ரொம்ப எதிர்க்கிறோம். மேலும் இது போன்ற ஒரு அராஜக கட்டமைப்பு போக்கு நடக்காம இருக்கிறதுக்காக ஊர் மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து நாங்க திரண்டு இங்க வந்திருக்கிறோம். மேலும் இது போன்று நடக்காத அளவுக்கு எங்களுக்கு ஊடகத்துறையாக இருக்கட்டும், அரசாங்கமாக இருக்கட்டும், இதற்கான எங்க நல்ல ஒரு ஓகே இந்த மாதிரியான ஒரு அராஜக போக்கு இங்கு தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கிற நிலையில ஊர் மக்களாகிய எல்லாருமே நாங்க என்ன கேட்கிறோம் அப்படின்னா, ஒரு ஜனநாயக முறைப்படியான தேர்தல் நடத்தி ஒரு நல்லதொரு நிர்வாகத்தை தேர்ந்தெடுத்து இந்த கோவிலோட பாரம்பரியத்தை பாதுகாக்கணும் அப்படின்னு நாங்க விரும்புறோம். அதற்காக தான் நாங்க எல்லாரும் கூடியிருக்கிறோம். அதற்கு இந்த நிர்வாகமும் இந்த கோவில் டயோசிஸும் கூட இருந்து ஒரு முறையான ஒரு நேர்மையான ஒரு தேர்தலை நடத்தி நல்லதொரு நிர்வாகத்தை தேர்ந்தெடுத்து இந்த கோயிலை வழிநடத்தி கொண்டு போகணும்னு நாங்க விருப்பப்படுறோம்.
இதுல யாருக்கு தலைவர்
ஒரு நபர் போட்டியிட்டு அதுல வெற்றி பெறணும் அப்படின்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். அந்த வகையில இந்த இதுல யாரு ஒரு ஒரு நல்ல ஒரு சிறந்த ஒரு நபர் அதுல தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று அந்த சிறந்த ஒரு நபர் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய பட்சத்துல அதை நாங்க ஊர் மக்களாகிய அனைவருமே அதை நாங்க எல்லாருமே நாங்க ஒத்துழைச்சு அவங்களோட சேர்ந்து பணியாற்றவும் நாங்க தயாராக இருக்கிறோம். அதை தான் நாங்க எதிர்பார்க்கிறோம். எங்களுக்கு தேவையெல்லாம் ஒரு ஜனநாயக முறைப்படியான நேர்மையான ஒரு தேர்தல் நடத்தி அதுல ஒரு நல்ல ஒரு நிர்வாகம் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்பது எங்களோட ஒரே நோக்கமாக இருக்கு.
உங்க பேரு?
என் பெயர் சார்லஸ். நான் இந்த ஊரோட ஆண்டாண்டு காலமான எங்க ஊர் உறுப்பினர்கள். நாங்க எல்லாருமே இந்த ஊரோட பாரம்பரியத்தை காக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்க இதுல கலந்துகிட்டு இருக்கிறோம்.
கோட்டாறு புனித சவேரியார் பேராலய பரதர் தெற்கூர் பொதுக்குழு கூட்டமானது இன்று ஞாயிற்றுக்கிழமை எங்களது சமுதாய மண்டபத்தில் வைத்து நடைபெற்றது. இதில் பொதுக்குழு உறுப்பினர்களில் 200க்கும் மேற்பட்ட.
மூணுல ஒரு பங்கு, ரெண்டு பங்கு மெஜாரிட்டி இருந்தாலும் ஜெயிக்கணும்னு இருக்கும். மெஜாரிட்டி இல்லாம எப்படி வரும்?
கோட்டாறு சவேரியார் கோயில் பரதர் தெரு தெற்கூரை சார்ந்தவங்க. எங்க ஊர்ல 3 வருஷத்துக்கு ஒரு முறை வழக்கமா ஒரு தேர்தல் நடத்தி ஒரு நிர்வாகத்தை தேர்ந்தெடுத்து அதன்படி நாங்க ஊரை நடத்தி போயிட்டு இருக்கிறோம். ஆனா இப்ப கடந்த ஒரு 3 வருஷமாகவும் சரி இந்த வருஷமும் சரி ஒரு அராஜக முறையோட சில ரவுடி கும்பல்கள் உள்ள புகுந்து ஒரு ஜனநாயக முறைப்படியான தேர்தலை நடத்துறதுக்கு சம்மதம் இல்லாம அவங்க ஜனநாயக முறைப்படியான தேர்தல் நடத்த விருப்பப்படாம ஒரு கட்ட பஞ்சாயத்து முறையிலேயே தேர்தல் நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்து நிர்வாகத்தை நடத்திட்டு இருக்காங்க. இந்த முறை அது பெரிய அளவிலான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதற்கு முன்னர் இது போல நடந்ததுனால அதை தவிர்க்கும் பொருட்டு எங்க ஊர் மக்களாகிய நாங்கள் ஒன்று திரண்டு இன்று பெரும்பான்மையான மெஜாரிட்டியோட நாங்க இந்த ஊர் பொதுக்குழு கூட்டத்துல கலந்துகிட்டோம். அந்த நேரத்துல இந்த முன்னாள் நிர்வாகிகளான ராஜன் என்பவர், அவர் வந்து ஏற்கனவே அவர் மீது அவர் நம்ம நாகர்கோவில் நகரத்தோட திமுக இணை செயலாளராக இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு தேர்தல் நடத்தணும் அப்படின்னு ஒட்டுமொத்த மக்கள் வந்து கேட்கும்போது, ஒரு ஜனநாயக முறைப்படியான தேர்தல் நடத்தணும்னு கேட்கும்போது அவர் அதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன், நான் கை தூக்கி தான் ஆள் எடுப்பேன் அப்படின்னு ஒரு பழைய முறையை தான் ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னு அவரோட ஆதரவாளர்கள் அப்படிங்கிற பேர்ல வெளியே இருந்தும் நமது ஊர் உறுப்பினர்கள் இல்லாத நபர்களை உள்ள கொண்டு வந்து ஒரு அராஜக போக்கோட கை தூக்கி இன்றைய தினம் வந்து ஒரு நிர்வாகத்தை தேர்ந்தெடுத்ததாக அறிவிச்சு இன்னைக்கு ஒரு எங்கள் கோட்டார் ஊரில் ஒரு பழமையான ஒரு மாண்பை வந்து அவர் சிதைச்சிருக்கிறாரு. இந்த முறையை நாங்க ஊர் மக்களாகிய நாங்க எல்லாருமே ரொம்ப எதிர்க்கிறோம். மேலும் இது போன்ற ஒரு அராஜக கட்டமைப்பு போக்கு நடக்காம இருக்கிறதுக்காக ஊர் மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து நாங்க திரண்டு இங்க வந்திருக்கிறோம். மேலும் இது போன்ற நடக்காத அளவுக்கு எங்களுக்கு ஊடகத்துறையாக இருக்கட்டும், அரசாங்கமாக இருக்கட்டும், இதற்கான எங்க நல்ல ஒரு ஓகே இந்த மாதிரியான ஒரு அராஜக போக்கு இங்கு தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கிற நிலையில ஊர் மக்களாகிய எல்லாருமே நாங்க என்ன கேட்கிறோம் அப்படின்னா, ஒரு ஜனநாயக முறைப்படியான தேர்தல் நடத்தி ஒரு நல்லதொரு நிர்வாகத்தை தேர்ந்தெடுத்து இந்த கோவிலோட பாரம்பரியத்தை பாதுகாக்கணும் அப்படின்னு நாங்க விரும்புறோம். அதுக்காக தான் நாங்க எல்லாரும் கூடியிருக்கிறோம். அதற்கு இந்த நிர்வாகமும் இந்த கோவில் டயோசிஸும் கூட இருந்து ஒரு முறையான ஒரு நேர்மையான ஒரு தேர்தலை நடத்தி நல்லதொரு நிர்வாகத்தை தேர்ந்தெடுத்து இந்த கோயிலை வழிநடத்தி கொண்டு போகணும்னு நாங்க விருப்பப்படுறோம்.
ஒரு நபர் போட்டியிட்டு அதுல வெற்றி பெறணும் அப்படின்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். அந்த வகையில இந்த இதுல யாரு ஒரு நல்ல ஒரு சிறந்த ஒரு நபர் அதுல தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று அந்த சிறந்த ஒரு நபர் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய பட்சத்துல அதை நாங்க ஊர் மக்களாகிய அனைவருமே அதை நாங்க எல்லாருமே நாங்க ஒத்து வச்சு அவங்களோட சேர்ந்து பணியாற்றவும் நாங்க தயாராக இருக்கிறோம். அதை தான் நாங்க எதிர்பார்க்கிறோம். எங்களுக்கு தேவையெல்லாம் ஒரு ஜனநாயக முறைப்படியான நேர்மையான ஒரு தேர்தல் நடத்தி அதுல ஒரு நல்ல ஒரு நிர்வாகம் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்பது எங்களோட ஒரே நோக்கமாக இருக்கிறது. என் பெயர் சார்லஸ். நான் இந்த ஊரோட ஆண்டாண்டு காலமான எங்க ஊர் உறுப்பினர்கள். நாங்க எல்லாருமே இந்த ஊரோட பாரம்பரியத்தை காக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்க இதுல கலந்துகிட்டு இருக்கிறோம்.
6 புனித சவேரியார் பேராலய பரதர் தெற்கூர் பொதுக்குழு கூட்டமானது இன்று ஞாயிற்றுக்கிழமை எங்களது சமுதாய மண்டபத்தில் வைத்து நடைபெற்றது. இதில் பொதுக்குழு உறுப்பினர்களில் 200க்கும் மேற்பட்ட
மூணுல ஒரு பங்கு ரெண்டு பங்கு மெஜாரிட்டி இருந்தாலும் ஜெயிக்கணும்னு இருக்காங்க. மெஜாரிட்டி இல்லாம
முதல்ல இருந்து வாசிப்பாங்க. அமைதியா இருங்க. முதல்ல இருந்து எல்லாமே வாசிப்பாங்க. வாசிச்சு முடிஞ்ச பிறகுதான் தேர்ந்தெடுக்கிறது.
தேர்தல் வேண்டும், தேர்தல் வேண்டும், தேர்தல் வேண்டும், தேர்தல் வேண்டும், ஜனநாயக முறைப்படி தேர்தல் வேண்டும், தேர்தல் வேண்டும், தேர்தல் வேண்டும், ஜனநாயக முறைப்படி தேர்தல் வேண்டும். அராஜகம் ஒழிக, தேர்தல் வேண்டும், அராஜகம் ஒழிக, தேர்தல் வேண்டும், தேர்தல் வேண்டும், ஜனநாயக முறைப்படி தேர்தல் வேண்டும், தேர்தல் வேண்டும், தேர்தல் வேண்டும், ஜனநாயக முறைப்படி தேர்தல் வேண்டும்.